நம்மளுக்கு செட் ஆகாது.
ஹாய் நண்பா, காலையில் வந்துட்டோம். கொஞ்சம் 5:45க்கே வந்துட்டோம் லொக்கேஷனுக்கு. பிடிக்க போகிறோம் மீனுக்கு. எல்லாத்தையும் ஃபிட் பண்ண போகிறோம். செட் பண்ணிட்டு இன்றைக்கி பிடிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு புது மிஷின் தான், புதுசாக ஒரு மிஷின் வாங்கியிருக்கிறேன். அதுதான் யூஸ் பண்ண போகிறேன். புது மிஷின் வாங்கி இன்றைக்கி செட் பண்ண போகிறேன். புது மிஷினு நீ ஸ்பெட் பண்ணு, எனக்கு தெரிய மாட்டேன். புது மிஷினு இன்றைக்கி இதில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். வாங்கி வச்சுருந்தேன், யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். பார்க்கலாம், இன்றைக்கி இதில் தான் ட்ரை பண்ண போகிறேன். புது மிஷினு, அதனால் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கி வச்சேன், ஒரு ஸ்டாக் இருக்கட்டும்னு. இதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். அதே பிராண்டு தான், அதே கம்பெனி தான், யூஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். லைனு எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் நம்பர் 2, இந்த ரெண்டாம் நம்பர் கேஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாங் நல்லா போகும். இப்போ ஃபுல்லாலாம் வைக்க தேவையில்ல. 10 8 10 8 7 அதெல்லாம் வைக்க தேவையில்ல. நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சா போதும், லாங் சூப்பராக போகும். செம்ம மிஷினு வாங்கி வச்சிட்டேன், ஃபிட் பண்ண போகிறேன். நான் வச்சது பச்சை கலரும் செம்ம ரிசல்ட் தான், நல்லா இருக்குது அந்த மிஷினும். இப்போ இதை தான் ஃபிட் பண்ணி இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். எப்படி ஃபிட் பண்ணுறேன் பாருங்கள். ஆண்டியில் உட்கார வைக்கணும். இது ஸ்பின்னிங் ராடு, அதனால் இப்படி தான் வரும். பைக் ஆக்சிடென்ட்னா கொஞ்சம் இதுவாக வரும், அப்படியே சுற்றுற மாதிரி மர டைப் மாதிரி வரும். இது இந்த மாதிரினால இப்படி தான் ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணிட்டு ட்ரை பண்ணலாம். பாருங்கள் எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு. நண்பர் பைக் ஆக்சிடென்ட் தான் கற்றுக்க போகிறாரு. என் பழைய ஃபஸ்ட் நான் பச்சை கலர் யூஸ் பண்ணேன், அந்த மிஷின் தான் கொடுத்துருக்குறேன். அவர் கற்றுக்க போகிறாராம். சரி கற்றுக்க அப்படின்னு கொடுத்துட்டுருக்குறேன். அவர் இன்னைக்கு கற்றுப்பாரா என்னன்னு தெரில, கற்றுக்கிட்டோம். நல்லா டைட் போட்டுச்சுங்க, அப்புறம் சில்பாகவும் இருக்கும். ஓகே, நம்ம லைன் வெளியே எடுக்கலாம். லைன் வெளியே எடுக்கிறேன். ஃபுல்லாக எல்லா கைடும் வெளியே வரும். இதுதான் ஸ்னாப்பு. இது ஃபுல்லாக ஃபுல் கைடு வெளியே வரும். ரெண்டாவது கைடு, மூணாவது கைடு, நாலாவது கைடு, அஞ்சாவது, 6, 7 ஃபுல்லாக எடுத்துட்டேன். தான் ஸ்னாப்பு ஃபுல் கேட்டு எல்லாத்துக்கும் வெளியே வரும். ஓகே, இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணலாம். நான் கேட்டர்பில்லர் ட்ரை பண்ணுறேன் இன்றைக்கி. அது எப்படி அடிக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அது வெயிட்டாக இருந்தாலும் ஈயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டே ரெண்டு ஈயம் மட்டும் வச்சுருக்கிறேன். அதில் பார்க்கலாம் இன்றைக்கி என்ன ரிசல்ட் தருதான்னு பார்த்துட்றேன். கேட்டர்பில்லர் இறக்கலாம் இன்றைக்கி. ஒரு 3 ஃப்ராக் இறக்கிறேன், ஜாவா, கேட்டர்பில்லர்.
இதெல்லாம்
ஓகே நண்பா, ரெடி பண்ணியாச்சு. நான் செட் பண்ணிட்டேன். ஜாவா அத்து விட்றாதியா, அதுதான் இருக்குது. இதில் வச்சு கீழே வச்சு
பிரைடெல்லாம் நல்லா டைட்டாக தான் கட்டிக்கிறேங்க. நான் என்ன அவ்வளோ வீக்கப் பண்ண போகிறேன்?
டைட்டாக தான் கட்டிக்கிறேன். லைன் யூஸ் பண்ணிட்டுக்கிறியா?
ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஃபோர்ஸ் எல்லாம் அடிக்கணும்.
நான் யூஸ் பண்ணுற மிஷினு ஸ்பின்னிங் ராடு தான், அதை தான் யூஸ் பண்ண போகிறாரு. இன்றைக்கி அவர் கற்று போகிறாராம். நல்லா டைட் பண்ணியா இந்த இடத்துல?
ஆ
அவ்வளோதான், அவர் ட்ரை பண்ணிட்டோம். நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். ஓகே நண்பா, ஃபஸ்ட் கேஷ் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி எத்தனை மீன் அடிக்குது, இன்றைக்கி மீன் வேட்டையா நம்ம பார்த்துடலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம வேட்டை தான் நினைக்கிறேன், பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல தொங்க விடு, ஃப்ராக் விழும்போது அழுத்திடுனா ஓகே. நல்லா கேஷ் பண்ணு, நல்லா மாட்டுக்க பாரு. இன்னும் மாட்டாமல் பார்த்துக்க. அது லேசாக தட்டினா போயிடும். அதை பார்த்துக்க, சிக்கலாகவும் பார்த்துக்க. தலைவரவங்க ஒருத்தர் எவனோ ஒருத்தர் அலம்புறான்னு நினைக்கிறேன். நண்பா வணக்கம். நண்பர் பிடிச்ச ஃபஸ்ட் மீன் ஐனா, அதில் பிடிச்சிக்கிறாரு. அது தரமாக உள்ள ஃபுல்லாக முழுங்கிச்சு. ஃபஸ்ட்டு வரால் அவர் பிடிச்சது. நான் பிடிச்சது வந்து சின்ன சைஸு ஒன்றே ஒன்று. அவர் ஃபஸ்ட்டு மீன் அவர் பெருசாக கொஞ்சம் பிடிச்சிக்கிறாரு. ஐனா ஃப்ராகு RVK fishing tackle அவருக்கெல்லாம் வந்து thank you. Like பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது வரால் ஜாவா ஃப்ராக். ரெண்டாவது வரால் ஜாவா, சின்ன சைஸ் தான் வச்சுது. பார்க்கலாம், அடுத்த மீன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you. Friends, strike. தொடர்ந்து சின்ன சைஸாகவே வச்சுருக்குது, பெருசே காணோம். எதனா அடிக்குமான்னு தெரில. பெருசு சின்ன சைஸாக அடிக்குது. இது மூணாவது வரால். எல்லாம் இந்த சைஸ் தான் அடிக்குது. பெரிய சைஸாக அடிக்குதுன்னு பார்த்தா அடிக்கவே மாட்டேங்குது. பார்க்குறேன், எதனா ஒரு இடத்துல அடிக்குன்னு நினைக்கிறேன். மூணாவது வரால். Thank you Java, thank you. Friends, ஆறாவது வரால். நான் பிடிச்சது இதுதான் கொஞ்சம் சைஸாகுது. எல்லாம் சின்ன சைஸுங்க, இதுதான் ஒன் சைஸு. ஆறாவது வரால். சடனாக ஆச்சு, அதுவே லாக் ஆயிடுச்சு. ஆறாவது மீன். லைக் பண்ணுங்கள். ஜாவா அதில் மாட்டிச்சு, ஒரே ஹுக்கு தான். Thank you. Friends, இந்த பெரிய மீன் ரிலீஸ் பண்ணலாம். இது வந்து மாசமாக இருக்குது, வயிறு நல்லா பெருசாக இருக்குது. அதனால் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். பார்த்தா தெரியும் சினையாக இருக்குது. இந்த மீனை விட்டுடலாம். பெரிய சைஸு பாருங்கள், வயிறு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, சினையாக இருக்குது. சரி, இந்த மீனை விட்டுறலாம்.
போயிடுச்சு. ஐநா ஜாவா அதில் பிடிச்ச மீன்.